ஈராக்கில் குழந்தை திருமணம் என்பது நீண்டகால பிரச்சனையாக உள்ளது. அந்நாட்டில் உள்ள இருபத்தி எட்டு சதவிகித பெண்களுக்கு பதினெட்டு வயதுக்கு முன்பே திருமணம் செய்து வைக்கப்பட்டதாக ஐநா கணக்கெடுப்பில் தெரியவந்தது. இந்நிலையில் குழந்தை திருமணங்களை தடுக்க சட்டங்களை கடுமையாக்கி ஏழை பெண் குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் திருமண வயதை குறைத்து ஈராக் அரசு சட்டத்தை இயற்றியுள்ளது. ஈராக்கில் பெரும்பான்மையாக உள்ள ஷியா முஸ்லிம் பெண்களின் திருமண வயது ஒன்பது ஆகவும் சன்னி முஸ்லிம் பெண்களின் திருமண வயது பதினைந்து ஆகவும் குறைத்து சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. நீதியை மேம்படுத்துவதற்கும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கும் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான நடவடிக்கைதான் இந்த சட்டம் என்று ஈராக் நாடாளுமன்ற தலைவர் தெரிவித்துள்ளார். பல நாடுகளில் பெண்களின் திருமண வயதான பதினெட்டு வயதை அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ஈராக்கில் குழந்தை திருமண சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வறுமையிலிருந்து தப்பிப்பதற்காக தங்களின் குழந்தைகளை பெற்றோர்களே திருமணம் செய்து வைக்கும் சூழல் அதிகரிக்கும் என்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் குழந்தை திருமணத்தின் நிலை என்ன? வாருங்கள், தெரிந்து கொள்வோம்.
இந்தியாவில் குழந்தை திருமணத்தின் நிலை என்ன? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். நமது நாட்டில் குழந்தை திருமணம் ஒரு பெரிய சமூகப் பிரச்சினையாகத் தொடர்கிறது. இதைத் தடுக்க உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. குழந்தை திருமணத்தின் நிலைமை என் எஃப் எச் எஸ் ஐந்து தரவு. இருபது முதல் இருபத்து நான்கு வயது பெண்களில் இருபத்து மூன்று சதவீதம் பேர் பதினெட்டு வயதுக்கு முன் திருமணம் செய்துள்ளனர். இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வயது ஆண்களில் பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பேர் இருபத்தி ஒன்று வயதுக்கு முன் திருமணம் செய்துள்ளனர். இரண்டாயிரத்து ஆறு முதல் நாற்பத்து ஏழு சதவீதம் இருந்த குழந்தை திருமண விகிதம் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை இருபத்து மூன்று புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது. ஆந்திரா, அசாம், பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், தெலுங்கானா, திரிபுரா மற்றும் மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் குழந்தை திருமண விகிதம் தேசிய சராசரியை விட அதிகம். இரண்டாயிரத்து பதினேழில் முன்னூற்று தொன்னூற்று ஐந்து குழந்தை திருமண வழக்குகள் பதிவானது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆயிரத்து ஐம்பது ஆக அதிகரித்துள்ளது. குழந்தை திருமணத்தின் காரணங்கள்: வறுமை மற்றும் பொருளாதார பிரச்சினைகள். பெண்களை சொத்து சுமை என்று கருதி குடும்பங்கள் விரைவில் திருமணம் செய்து விடுகின்றன. வரதட்சணை பிரச்சினையும் ஒரு முக்கிய காரணம். பாரம்பரிய மற்றும் மதக் கருத்துக்கள். குழந்தை திருமணம் குடும்ப மரியாதையை காப்பாற்றும் என்று நம்பப்படுகிறது. பெண்களின் கற்பை பாதுகாப்பதற்காக இளம் வயதில் திருமணம் செய்யப்படுகிறார்கள்.
பெண்கள் கல்விக்கு குறைந்த முக்கியத்துவம். பெண்களின் கல்வி மீது மதிப்பு இல்லாமை அவர்களின் வாழ்க்கை வாய்ப்புகளை குறைக்கிறது. பெண்கள் துன்புறுத்தப்படுவதைத் தவிர்க்க பெற்றோர்கள் விரைவில் திருமணம் செய்து விடுகின்றனர். கிராமப்புறங்களில் சட்டங்கள் சரியாக அமல்படுத்தப்படுவதில்லை. வழக்குகள் பதிவு செய்யப்படுவது மற்றும் தண்டனைகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. குழந்தை திருமணத்தை தடுக்க இந்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் என்னென்ன? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். குழந்தை திருமண தடைச் சட்டம் இரண்டாயிரத்து ஆறு பதினெட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் மற்றும் இருபத்தி ஒன்று வயதுக்குட்பட்ட ஆண்களின் திருமணத்தை தடை செய்கிறது. சிறார் வன்கொடுமை தடை சட்டம் இரண்டாயிரத்து பதினைந்து குழந்தைகளை பாதுகாக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் திட்டம் பெண்களின் கல்வி மற்றும் சமத்துவத்தை ஊக்குவிக்கிறது. சிறப்பு தொலைபேசி சேவை ஆயிரத்து தொன்னூற்று எட்டு tnpsc தேர்வு தொடர்பான மேலும் பல பயனுள்ள செய்திகளுக்கு THE BEST coaching அகாடமியை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.